இந்த உலகத்துல தேவை தேவை இல்லைன்னு எந்த விஷயமுமே கிடையாது. எல்லாமே நாம பயன்படுத்துற முறையில தான் இருக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பத்தி தான் நாம இப்போ தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆர்கானிக் லிவிங் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம செய்யற சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் தான் சில நேரங்கள்ல பிரமிக்க வைக்கிற விஷயமா மாறும். அதுல ஒண்ணுதான் இந்த விதைப்பந்து அப்படின்ற ஒண்ணு. முதலில் இந்த விதைப்பந்தை எப்படி செய்யணும்னு சொல்றேன். மண் அஞ்சு பங்கு, மாட்டு சாணம் மூணு பங்கு, சிறுதானிய விதை ஒரு பங்கு. வயல்களில் இருக்கும் மேல் மண்ணே இதற்கு போதுமானது. சிறுதானிய விதையாக கேழ்வரகு, கம்பு, சாமை போன்ற விதைகளை பயன்படுத்தலாம். இந்த மூன்றையும் தண்ணீர் விட்டு கலந்து மாவு போல பிசைந்து உருண்டைகளாக உருட்டி உருண்டையின் நடுவில் தாவரத்தின் விதையை வைத்து நிழலில் காய வைத்து அடுத்து வெயிலில் காய வைத்தால் விதைப்பந்து ரெடி. இந்த விதைப்பந்து என்பது என்ன என்ற உங்கள் கேள்விக்கு இதோ பதில். இந்த விதைப்பந்தின் மூலம் தரிசாக இருக்கிற நிலங்களை கூட காடுகளா மாத்தலாம். இந்த பந்துகளை மரங்கள் இல்லாத இடங்கள்ல போட்டுட்டா எந்த பராமரிப்பும் இல்லாம வளர ஆரம்பிச்சிடும். இப்படி எளிமையான முறையில மரங்களை நம்மனாலையும் வளர்க்க முடியும். நம்ம நாட்டையும் முன்னாடி இருந்த மாதிரி செழிப்படைய செய்ய முடியும். இந்த விதைப்பந்துகளின் மூலம் நம் நாட்டின் இயற்கை வளத்தை பெருக்க உதவியா இருக்கும்னா நாமளும் இதை யோசிக்கலாமே. இந்த வீடியோ நம்ம எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணினா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இதை பத்தி கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம ஆர்கானிக் லிவிங் என்ற YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.